வேளாண் நண்பர்களுக்கு வணக்கம். அப்படி நாம் வந்து பூச்சி விரட்டி எப்படி செய்கிறதுங்கிறத விளக்கி இந்த காணொலியை பதிவு பண்ணுறேன். எல்லாரும் அவங்கவுங்க செஞ்சு பயன்பெறணும். இப்போ எல்லா தாவரத்துக்கும் இந்த பூச்சி விரட்டி பயன்படுத்தலாம். தண்டுப்புழு, இலைப்புழு இதுக்கு வந்து இந்த பூச்சி விரட்டி அவசியம் பயன்படுத்துங்க. இந்த பூச்சி விரட்டி வந்து எப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. வண்டு பூச்சிகள் திங்காத இலை இலையாக நம்ம தேர்ந்தெடுத்து பூச்சி விரட்டி தயார் பண்ணுறோம். இதில் வந்து ஆன்டிபயோட்டிக் அதிகமாக உள்ள மாட்டு சிறுநீர், அடுத்து வேப்பங்கொட்டை புண்ணாக்கு, அடுத்து இந்த தழை, நம்ம ப நம்ம வயல்காட்டில் கிடக்கிற தழைகள் தான். அது நான் என்னென்ன தழைகள்னு சொல்கிறேன். இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தழையை இந்த மாதிரி இடித்து வச்சுக்கணும். வேப்பங்கொட்டையே இந்த மாதிரி புண்ணாக்கை நுணுக்கி வச்சுக்கணும். மாட்டு கோமயம், வேப்பங்கொட்டையை தலையை அந்த மாதிரி வந்து இடித்து வச்சுக்கணும். வேப்பங்கொட்டை புண்ணாக்கை நுணுக்கி வச்சுக்கணும். மாட்டு கோமயம். இது நான் என்னென்ன தழை சேர்க்கணுங்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தழை சேர்த்தா கூட போதும். நீங்கள் அதிகப்படியான தழை சேர்க்கணுங்கிறது இல்லை. உங்கள்கிட்ட கிடைக்கிற ஒரு அஞ்சு தழை, நான் சொல்கிற போகிற இலையெல்லாம் அஞ்சு தழை சேர்த்தா போதும். இது வந்து நொச்சி இலை. இந்த நொச்சி இலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம் நொச்சி இலை. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆடு தின்னா பாலை, ஆடாத்துடை, ஆடாத்துடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இலை, இந்த இலை. அடுத்தபடியாக சீத்தா, சீத்தாப்பழம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த இலை. அடுத்தபடியாக பயோ டீசல் இருக்கு இல்லையா, கொட்டை, அந்த கொட்டை இலை. அடுத்தபடியாக வந்து பாலை, வெப்பாலைன்னு சொல்லுவோம் கிராமத்தில், இந்த வெப்பாலையிலே எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சை, நம்ம குறிஞ்சை கொடி இருக்கு இல்லையா, இந்த குறிஞ்சை கொடி இலையை எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேலிப்பருத்தி, வேலிப்பருத்தி இது வந்து தழை மட்டும் இல்லை, கொடியும் சேர்த்துக்கலாம். இது வந்து வேலிப்பருத்தி இலை, இந்த வேலிப்பருத்தி இலையும் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அரளி, தங்க அரளின்னு சொல்லுவோம் இல்லையா, மஞ்சள் கலரில் பூக்குது இல்லை, இந்த மஞ்சள் அரளியும் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து எருக்களை, இந்த எருக்களை இலையை எடுத்துக்கலாம். ஊமத்தை, கரு ஊமத்தை, வெண் ஊமத்தை. அடுத்து வந்து தும்பை, துளசி, இந்த மாதிரி இலைகள் எடுத்துக்கலாம். இந்த இலையெல்லாம் எடு துளசி இந்த மாதிரி இலைகள் எடுத்துக்கலாம். இந்த இலையெல்லாம் எடுத்துட்டு ரொம்ப ம நைஸாக இடிக்கணும் இல்லை, இடிக்க முடிகிறவங்க இடிச்சுக்கலாம். இல்லைன்னா கத்தியால் வச்சு சிறு சிறு துண்டாக இடிச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நாள்லேயே பயன்படுத்தலாம். வெட்டி போட்டோம்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அதை எடுத்து பயன்படுத்தணும். இடிச்சிட்டோம்னா உடனே அதை பயன்படுத்தலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு பாத்திரத்தில், ஒரு ட்ரம்மில் மாட்டு கோமயம், புண்ணாக்கு, நம்ம இடித்து வச்ச இலை, இது மூணையும் சேர்த்து கலவையாக கலந்து தண்ணீர் படக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். வயலுக்கு தெளிக்க போயில தான் தண்ணி படணும் இந்த மருந்தில், இந்த பூச்சி விரட்டியில். அதுக்கு முன்னாடி தண்ணீர் படக்கூடாது. பத்து லிட்டருக்கு முந்நூறு மில்லி விகிதம் இந்த இந்த இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு எவ்வளவு அளவு, நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாத்தைக்கு ஒரு ஏக்கருக்கு தேவையானதை, ஆறு மாதம் ஒரு ஏக்கருக்கு தேவையானது நான் இப்போ வந்து ரெண்டு ஏக்கருக்கு தேவையானதை நான் வச்சுருக்கேன். ரெண்டு ஏக்கருக்கு தேவையானதை வச்சுருக்கேன். ஆறு கிலோ புண்ணாக்கு, பத்து கிலோ எல்லா இலையும் சேர்த்து பத்து கிலோ, இருபத்தி ரெண்டு லிட்டர் கோமயம். இப்போ எப்படின்னா இது வந்து அதிக கோமயம் வந்து இந்த இந்த இரு மடங்கோட அதிகமாக இருக்கணும் கோமயம். இது வந்து ரெண்டு ஏக்கருக்கான கலவை. இந்த கலவையை வந்து கலக்கி வச்சுட்டு ஒரு தொடர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் எப்போவாவது ஒருக்கா உங்களுக்கு நேரம் கிடைக்கையில் இந்த கலவையை வந்து கலக்கி விடணும். அந்த ட்ரம்மில் வந்து கலக்கி விட்டணும். கலக்கி விட்டால் நல்லா உறவு உரை உறவு நல்லா சேரும். மருந்துகள் வந்து நல்லா இலைகள்லாம் அழுகி ஒன்றோட ஒன்று சேர்ந்து அது நல்லா திடமான மருந்தாகும். இதை நீங்கள் வயலில் தெளிக்கையில் பூச்சி கட்டுப்படுத்துகிறது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, தலைச்சத்துக்களை நேரடியாக கொடுக்குறதுனால தாவரம் வந்து எப்பொழுதுமே செழுமையாகவும் நல்லா ஒரு வளமாகவும் வீரியமாகவும் இருக்கும். எந்த தாவரத்துக்கு பயன்படுத்தினீங்கனாலும் இந்த பூச்சியை கட்டுப்படுத்துறதுங்கிறோட இது ஒரு ஊட்டச்சத்தும் கூட. அதனால் அவசியம் வேளாண் நண்பர்கள் அவசியம் இந்த பூச்சி மருந்து தயார் பண்ணி, பூச்சி மருந்து இல்லை, இது பேர் வந்து உண்மையாக சொல்லணும்னா பூச்சி விரட்டி. நம்ம மருந்து இந்த பூச்சி விரட்டினால எந்த பூச்சிக்கும் விரட்டுறது தான் நம்ம வயல் பயிர்களில் தட்டாமல் அண்டாமல் திங்காமல் பயன்படுத்துறது அவசியம். இதை வந்து நீங்கள் வந்து பயன்பெறணும். இதை எப்படியும் வேளாண் தொழில் செய்ய ஆர்வம் இருக்கிற இளைஞர்கள், ஆர்வம் இருக்கவங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க இவங்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. எப்படியாவது நாம் வந்து ஒரு இந்த தலைமுறை சமுதாயத்தை அவசியம் இதை வந்து நீங்கள் வந்து பயன்பெறணும். இதை எப்படியும் வேளாண் தொழில் செய்ய ஆர்வம் இருக்கிற இளைஞர்கள், ஆர்வம் இருக்கவங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க இவங்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. எப்படியாவது நாம் வந்து ஒரு இந்த தலைமுறை சமுதாயத்தை வேளாண் தொழிலுக்கு நிறைய பேரை கொண்டு வருவோம். வேளாண் தொழிலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிரமமான தொழில் இல்லை, எளிமையான தொழில் தான். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான் வந்து அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி. உடல் உழைப்பு மட்டும் தேவை, மூலதனம்ங்கிறது மூளை மட்டும்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சிறப்பாக செய்வோம். நலமான வாழ்வுக்கு, வளமான வாழ்வுக்கு இயற்கையும் நலமாக இருக்கணும், நாமும் நலமாக இருக்கணும், நம்மள்கிட்ட வாங்கி திங்கிற காய்கறி வாங்கி திங்கிற நுகர்வோரும் நலமாக இருக்கணும். அதுங்கிறதுனால இந்த இயற்கை வேளாண்மையை முன்னெடுத்து செல்கிறோம். நீங்களும் ஒத்துழைங்க. நன்றி, வணக்கம்.